நள்ளிரவு நேரத்தில் நேரிட்ட நிலச்சரிவு எனும் பேரிடரில் அயர்ந்த உறக்கத்திலேயே மரித்து போயுள்ளனர் மக்கள். மாண்டவர்களின் உடல்களை மீட்க ராணுவம், தேசிய, மாநில பேரிடர் மீட்புப் படை, தன்னார்வலர்கள் என கரம் கோர்த்து பணியாற்றி வருகின்றனர். முற்றிலும் மண் மூடி கிடப்பதால் மண்ணுக்கு அடியில் புதைந்து கிடக்கும் உடல்களை மீட்க live victim radar என்ற தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மண்ணுக்கு அடியில் இதய துடிப்பு, உடல் மாதிரிகள் உள்ளிட்டவற்றை சிக்னல் மூலம் காட்டுவதற்கான வெப்ப உணர்நுட்ப கருவி ஆகும். சிக்னல் கிடைத்த இடத்தில் பாதுகாப்பாக தோண்டி உள்ளே உயிருடன் இருப்போரை மீட்க முடியும். இந்த வகையில் முண்டக்கை பகுதியில் மசூதிக்கு அருகே ஓரிடத்தில் 5 மீட்டர் விட்டத்தில் 1 மீட்டர் ஆழத்தில் ஒரு உயிரின் இதய துடிப்பை உறுதிப்படுத்தியது இந்த live victim radar. இந்த உயிரை பத்திரமாக மீட்கும் முனைப்பில் மீட்புப் பணிகள் தொடங்கின.